Welcome to kala's curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா மில்லட் அடை தோசை. அதாவது நாம் வந்து சாமை அரிசி வச்சு அடை தோசை பண்ணியிருக்கிறோம். நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக வரகு, அதே மாதிரி குதிரைவாலி, திணை, அது ஏது வச்சு வேணாலும் உங்களுக்கு இந்த அடை தோசை பண்ணலாம். இந்த மாதிரி மெஷர்மெண்ட்ல எல்லாம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸுக்கு நல்லது. அது மாதிரி ப்ரோட்டீன் வந்து நிறைய இருக்குது. ஓகே, கரெக்டாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அதுக்கு தேங்காய் சட்னி தான் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப அருமையாக இருக்கும். பார்த்தீங்களா, பார்த்தாலே தெரியுது. அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இந்த மாதிரி சட்னியோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, பாருங்கள், நாம் அந்த மில்லட் அடை தோசை, அதாவது சாம அரிசி வச்சு அடை தோசை பண்ண போகிறோம். ப்ரோட்டீன் ரிச்சானது, அது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸுக்கு ரொம்ப நல்லது. அதுக்காக நான் ஒரு கப்பு சாமை அரிசி எடுத்துருக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பயத்தம்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, இவ்வளோ எடுத்துருக்கிறேன். இது எல்லாமே ஒரு பவுலில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிடலாம். சாமை அரிசி சேர்த்துடலாம். வந்து எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். மூணு நாலு வாட்டி வாஷ் பண்ணிடலாம். பாருங்கள், நான் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். உங்களுக்கு வந்து இந்த சாமை அரிசியில் நல்ல தூசி உள்ளதாக இருந்ததுன்னா நீங்கள் முதல்ல சாமை அரிசியை வந்து நாலஞ்சு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது கூட பருப்பை சேர்த்து ஒன்று ரெண்டு வாட்டி வாஷ் பண்ணால் போதும். ஓகே, இப்போ வந்து ஒரு அஞ்சு வரமிளகாய் சேர்க்குறேன். இதுவும் இது கூட ஊறட்டும். நீங்கள் வந்து டே டைமில் செய்கிறதா இருந்தால் நீங்கள் வந்து ஒரு நாலு மணி நேரம் குறைஞ்சது இது ஊற வைக்கணும். இப்போ நான் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் செய்ய போகிறேன். என்ன ஓவர் நைட் நான் வந்து ஊற வைக்கிறேன். பாருங்கள், மூடி வச்சிடறேன். காலையில் எடுத்து எடுத்து அரைச்சி நம்ம அடை பண்ணிடலாம். இப்போ நாம் அடை தோசைக்கு ஊற வச்சுருந்த சாமை பருப்பு எல்லாம் நல்லா ஊறிடுச்சு. பாருங்கள், இது வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். உங்களுக்கு ரெண்டு வாட்டியாக வேணும், அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து நாம் இப்போ ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்துருக்கிறேன். அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் சோம்பு. இதெல்லாம் சேர்க்குறது ரொம்ப நல்லது. அப்புறம் ஒரு சின்ன பீஸ் இஞ்சி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்க்குறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். அப்புறம் வந்து பெருங்காயத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
இதெல்லாம் சேர்க்கும்போது நம்ம அசிடிட்டி ப்ராப்ளம் எதுவும் வராது. நம்ம பருப்பு எல்லாம் சேர்த்துருக்கோமே, அசிடிட்டி ப்ராப்ளம் எதுவும் வராது. ரொம்ப நல்லது, ஜீரண சக்திக்கு எல்லாம் ரொம்ப நல்லது. அதனால தான் இதெல்லாம் சேர்க்குறோம். இந்த வரமிளகா வந்து நம்ம ஊற போட்டிருந்தோமே அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைக்கணும். ரொம்ப தண்ணி வேண்டாம். அடை தோசைக்கு நம்ம எப்போவுமே அரைப்போமே அதே மாதிரி தான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி கொர கொரப்பாக தான் அரைச்செடுக்கணும். பாருங்கள், நான் இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கிறேன். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் இதில் சேர்க்குறேன். இப்போ இது கூட நாம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பச்சை மிளகா, ஒரு பாதி துருவின கேரட்டு, கொத்தமல்லி தழை வந்து ஒரு பிடி அளவு, இது எல்லாமே இது கூட சேர்த்துடலாம். உங்களுக்கு முருங்கைக்கீரை இருந்ததுன்னா அது கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம், ஹெல்த்தியானதான். கேரட் வந்து இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சேர்த்தா ஹெல்த்துக்கு நல்லது தானே கேரட் எல்லாம். நம்ம ஹெல்த்தியான ரெசிபி தானே பண்ணுறோம். இனி தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். கெட்டியாக தான் இருக்கணும் மாவு. ஆனால் அடை தோசைக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். சால்ட் வந்து செக் பண்ணிக்கோங்க. காரம் வந்து நார்மலாக தான் இருக்கும். ஏன்னா நான் காஞ்ச மிளகா வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துருக்குறோம். இது வந்து அவ்வளோ காரம் எல்லாம் கிடையாது இந்த காஞ்ச மிளகா, அதனால் நார்மலாக இருக்கும். ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்குறோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம். நல்லா கிளறிட்டு உப்பும் டேஸ்ட் பார்த்துடலாம். பாருங்க, தோசை பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக ஆயில் க்ரீஸ் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ மாவை சேர்த்துடலாம். கல் நல்லா காஞ்சிருச்சு. அடை தோசை எப்போவுமே கொஞ்சம் கெட்டியாக தான் நம்ம பரப்புவோம். நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து வந்து உங்களுக்கு இதில் ஆயில் சேர்க்கணுன்னா உங்கள் விருப்பப்படி ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் வேணால் சேர்க்கலாம். நான் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்க்குறேன். நல்லெண்ணெய் சேர்க்கலாம். உங்களுக்கு விருப்பம் உள்ள எண்ணெய், தேங்காய் எண்ணெய் பிடிக்கக்கூடியவங்களுக்கு அதுவும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் தான் சேர்க்குறேன். ஏன்னா நம்ம ஹெல்த்தியான ரெசிபி தான் பண்ணுறோம். அதனால் நிறைய எண்ணெயெல்லாம் சேர்க்கலை. நல்லெண்ணெய் உடம்புக்கு நல்லது தான், ஆனாலுமே நம்ம கொஞ்சம் பார்த்து சேர்த்துப்போம். வேகட்டும். ஆயில் வேணால் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும்.
இப்போ வந்து இதை திருப்பி போட்டுடலாம். ரெண்டு மூணு வாட்டி திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி சட்னியோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, பாருங்கள், ரெண்டு மூணு வாட்டி திருப்பி திருப்பி போட்டுட்டேன். பார்த்தீங்களா, இந்த சைடெலாம் நல்லா சோந்துட்டு நம்ம வந்து இதை மாற்றிடலாம். மீதி உள்ளதையும் இந்த மாதிரியே பண்ணிடுறேன். உங்களுக்கு தண்ணி இன்னும் கொஞ்சம் சே சேர்க்கணும்னு தோணுச்சுன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூனும் ஏதாவது வேணால் சேர்த்துக்கோங்க. கரெக்டாக தான் இருக்குது. ஆனாலும் உங்களுக்கு பரப்பது கொஞ்சம் கஷ்டமாக தோணுச்சுன்னா அது ரெண்டு டீஸ்பூன், நிறைய சேர்க்கக்கூடாது, ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் சேர்க்கலாம், அவ்வளோதான். மீதி உள்ளதை நான் இந்த மாதிரியே வேக வச்சு எடுத்துடுறேன். இப்போ நாம் இந்த அடை தோசைக்கு ரெடி பண்ண மாவு வந்து உங்களுக்கு மீதி வந்ததுன்னா ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னா நீங்கள் வந்து இந்த வெங்காயம் எல்லாம் சேர்க்கறதுக்கு முன்னாலே கொஞ்சம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அது மட்டும் இல்லை, ஃப்ரிட்ஜில் வச்சா இப்போ இன்றைக்கி வச்சு நாளைக்கு எடுக்கணும், அந்த மாதிரி தான் வைக்கணும். மூணு நாலு நாள்லாம் இந்த மாவு வச்சுருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம பருப்பு எல்லாம் எல்லாமே சேர்த்துருக்குறோம். அதனால் பாருங்கள், நம்ம மில்லட் அடை தோசை வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பார்த்திங்களா, நல்லா வெந்து நல்லா இருக்குது, நல்ல டேஸ்ட்டும் இருக்கும், நல்ல ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ரெசிபிமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.